டேய் மச்சான், எல்லாம் பொங்கலுக்கெல்லாம் ஊருக்கு வந்துருங்கடா.
அண்ணா தினேசண்ணா, வாட்ச் எடுக்கலான்ட்டு ஒரு கடைக்கு போனேன்னா அங்கெல்லாம் வாட்ச் கொள்ள ரேட்டு சொல்கிறானுங்கண்ணா, என்னண்ணா பண்ணுறது?
சொல்கிறேன் தம்பி. ஆ ஆட தம்பி, நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு ஃபேன்சி ஐட்டம் தந்துட்டு இருக்கிறாங்கடா. அப்படி ஒரு கடை இருக்குது, வா காட்டுறேன். அப்படி நம்ம வந்திருக்க இடம் தாங்க நம்ம நிவேதா ஃபேன்சி, நம்ம மயிலம்பாடியில் இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி ஓல்டு மாடல் பர்ஸ் யூஸ் பண்ணுறாங்களா? இன்றைக்கி அது அவசியமே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரீமியமான பவுச்செல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. பொட்டெல்லாம் மூணு பாக்கெட் பத்து ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபரில் தந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ட்ரெண்டிங் இருக்கிற பேபி கேட்ச் கிளிப்லாம் வெறும் இருபது ரூபாய்க்கு தராங்க. பத்து ரூபாய்க்கு வருஷம் பூரா ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ரீமியமான கேட்ச் கிளிப்லாம் தந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இனிமே வந்து பார்த்தா கோல்டே போக வேண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோல்டு ஃபினிஷிங் செயின் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வெறும் எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இந்த மாதிரி ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள்லாம் இன் ஒன் ஃபோர் நைனுக்கு இங்கே கிடைக்கும்.
இந்த மாதிரி கோல்டன் மெட்டல் வளையல்லாம் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு பெஸ்ட் ஆஃபரில் தந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிரீமியமான ஃபோட்டோ பிரேம் எல்லாம் இங்கே வெறும் த்ரீ டபுள் நைனுக்கே தந்துட்டு இருக்காங்க. அது கேலண்டரோட கஸ்டமைஸ் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டெடி பேர்லாம் பொங்கல் ஆஃபரில் வெறும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தராங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிற கேட்டெல்லாம் இங்கே வெறும் டூ ஃபோர் நைனுக்கே தந்துட்டு இருக்காங்க. அது வந்து ஒரிஜினல் சவுண்ட்லேயே இருக்குதுங்க. இப்படி ஆஃபர்ஸாக கொடுத்துட்டு இருக்கிற நம்ம நிவேதா ஃபேன்சியில் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் இந்த மாதிரி ஹேண்ட் பேக்கில் ஃப்ரீயாகவே தராங்க. ஏன் பார்த்துட்டு இருக்கிற செப்பல்ஸ் எல்லாம் இங்கே வெறும் ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற செப்பல்ஸ் எல்லாம் இங்கே வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்படி ஆஃபர்ஸாக கொடுத்துட்டு இருக்கிற நம்ம நிவேதா ஃபேன்சி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மயிலம்பாடியில் இருக்கிற விஷ்ணு நகர் தாங்க இருக்குது. மறக்காம நம்ம நிவேதா ஃபேன்சியை விசிட்டை போட்டு பாருங்க. பாய்.